ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சுரக்காயை வச்சு ஒன் பாட் cooking முறையில் ஒரு பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். நம்ம சாதா அரிசியை வச்சு பொன்னி அரிசியை வச்சு சுரக்காய் பிரியாணி வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு பிஞ்சு சுரக்காயாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே எடுத்துக்கோங்க. கொஞ்சம் முத்துனதாக இருந்துச்சுன்னா பட்டையை வந்து நீங்கள் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ வந்து தேவையான அளவு சுரக்காய் வந்து வெட்டி எடுத்துக்கலாங்க. வெட்டிட்டு பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு நான் காட்டுறேங்க. எனக்கு வந்து கொஞ்சம் முத்துன காயாக இருக்கனால நான் பீலர் வச்சு தோலை வந்து உரித்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு நான் பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி எடுத்துட்டால் ஈஸியாக வந்துடுங்க நமக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொடுசாக ஓரளவுக்கு கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்து வச்சுக்கிறேங்க. இது காயிட்டுங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு பிரிஞ்சி இலை, சின்ன துண்டு பட்டை ஒரு மூணு, ஒரு ஏலக்காய், அன்னாச்சி பூ இதழ் ஒன்று, கிராம்பு, கல்பாசி எல்லாமே நம்ம தாளிப்புக்கு சேர்த்துக்கலாங்க. இது கூட இப்போ நம்மளுக்கு இது எல்லாமே பொரிஞ்சு வந்ததும் நாம் வெட்டி வச்சுக்கிற பல்லாரி வெங்காயத்தை ஒன்று சேர்த்துக்கலாங்க. ஒரு பச்சை மிளகா வந்து நாலாக கீறி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசம் போக கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த சுரக்காய் வெட்டி வச்சுக்கிற சுரக்காயும் இது கூடவே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. இது கூடவே ஒரு தக்காளி வந்து அரைச்சி வச்சுக்கிறேங்க, அதையும் நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நம்ம சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் கல்லுப்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. இது கூடவே தனி மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. ஒரு ஒரு நிமிஷம் வந்து தக்காளி ஊற்றி வதக்கி விட்டுட்டு பாருங்கள், நம்மளுக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருதுங்க. இந்த ஸ்டேஜில் தனி மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்திக்கிறேங்க. காரத்துக்கு ஏற்ப நீங்கள் உங்கள் வீட்டில் மிளகாய் பொடி என்ன காரத்தன்மையோட இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்திக்கங்க. மல்லித்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. ஏன்னா இந்த ஸ்பூன் வந்து சின்ன ஸ்பூனுங்க, ஐஸ்கிரீம் ஸ்பூன் ஸ்பூனோட சேர்ந்ததுங்க. அதனால் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெரிய ஸ்பூனில் வர்ற அளவுக்கு நான் சேர்த்திக்கிறேங்க. கரம் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த ஸ்பூனில் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம மல்லி புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு அரிசி வந்து நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு தண்ணி வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்ந்து கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு நம்ம எப்போவும் சாதத்துக்கு எப்படி தண்ணி வைப்போமோ அதே மாதிரி வந்து வச்சுக்கலாங்க. ஒன்றுக்கு ரெண்டு அப்படிங்கிற அளவில் நான் வந்து வச்சுக்கிறேங்க. இப்போ கொதிச்சு வருதுங்க நம்மளுக்கு தண்ணி. இப்போ மூடி போட்டு நம்ம விசில் போட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. மீடியம் சைஸில் வச்சு மூணு விசில் விட்டோம்னா நம்மளுக்கு உதிரி உதிரியாக சாதம் சரியாக இருக்குங்க. விசில் வந்த முன்னாடி நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், விசில் போனது நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. சூப்பராக மணமாக சுவையாக நம்மளுக்கு சுரைக்காய் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது கூட நம்ம மல்லியும் புதினாவும் தூவிக்கலாங்க. தூவிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்து கலந்துக்கலாங்க. நல்லா மணமாக இருக்குங்க. கூட மறுபடியும் நெய் சேர்த்துனா இப்போ நம்ம இது எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இன்னும் சூடாறுனா நம்மளுக்கு நல்லா பொழு பொழுன்னு ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். குழந்தைகள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சுரக்காயை ஒரே மாதிரி நம்ம பொரியலும் குழம்பும் மோர் குழம்பும் வச்சு கொடுக்குறக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு நாளைக்கு செஞ்சு விடுங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுத்து அனுப்பலாங்க. பாருங்கள், சுவையான சுரைக்காய் பிரியாணி வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.